என்னங்க டைம் ஆச்சுங்க காலேஜுக்கு. ஆ, நீங்க என்ன இவ்வளோ ஸ்லோவாக ஓட்டிட்டு போறீங்க? நீ நேரம் காலேஜ்லேயே போய் சேர்ந்துருப்பா. என்னை தேடி அங்கே என்ன கூத்தாச்சோ தெரியல. கொஞ்சம் வேகமாக தான் ஓட்டுங்களேன்.
என்ன ஆகிருக்கும் நேரம் காலேஜ்ல? பின்னாடி உட்காந்துட்டு வந்தது நீ இல்லைன்னு தெரிஞ்சதும் ஷாக் ஆயிருப்பா நிலா. அருணை பார்த்ததும் அவன் இதே போய் சேர்ந்திருப்பா கிளாஸ் ரூமுக்கு. போதுமா?
அப்படிதான் நடந்திருக்காது. பின்னாடி நான் இல்லைன்னு தெரிஞ்சதும் ஷாக் ஆயிருப்பா சரிதான். பின்னாடி உட்காந்து அந்த அருண் தெரிஞ்சதா நான் அருணுக்கு என்ன திட்டு விழுந்ததோ தெரியல. கிளாஸுக்கு போனால் தான் தெரியும்.
வள்ளி, வள்ளி, யார் கூட போற இவ? யார் இந்த பையன்?
சரிங்க, டைம் ஆயிடுச்சு, பாய்.
பாய் வள்ளி. கிளாஸ் ரூம்ல என்ன ஆச்சுன்னு அப்புறமா கால் பண்ணி சொல்லுன்னு. நிலா அருணை திட்டினாலா இல்லை உன்னை திட்டினாலான்னு எனக்கு அப்புறம் தெரிஞ்சாகணும், சரியா?
ம், இதுல உங்களுக்கு ஒரு ஆனந்தம். எனக்கு திட்டு விழுந்தா அருணுக்கு திட்டு விழுந்தாங்க. எல்லாம் நீங்க பண்ண வேலை. உங்களால தான் நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ மாட்டிட்டு அவகிட்ட முழிக்கிறோம்.
ஏய், இதெல்லாம் லைஃப்ல ஜாலியா இருக்கும். போ, போய் கிளாஸ் ரூம்ல போய் அவ என்னதான் பண்றான்னு பாரு.
சுனைனா. ஆ சொல்லு நிலா. அருண் உண்மையாவே உன் ரிலேஷனா? ஆமா, அதுல உனக்கு என்ன சந்தேகம்? ஆமா, உனக்கு எப்படி தெரியும் அவரை? அவர் எனக்கு இந்த காலேஜ் சேரத்துக்கு முன்னாடியே தெரியும் சுனைனா. ஒரு தடவை ரோட் கிராஸ் பண்ணும்போது வண்டி வர தெரியாமல் கிராஸ் பண்ண போனாரு. அப்போ நான் தான் அவர் கையை பிடிச்சிருத்தேன். அதுலேருந்து அவர் எனக்கு தெரியும். ஓ அப்படியா? நான் கூட இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமோ நினச்சேன். வண்டி ரிப்பேர் ஆனதுனால ஏதோ லிஃப்ட் கேட்டு உங்க கூட வந்திருப்பாரு அப்படின்னு நினச்சேன் எங்கள் மாமா. உன் முன்னாடியே தெரியும்னு அவர் எதுவுமே சொல்லவே இல்லையே. ஆமாம், உன் ஃப்ரெண்டு வள்ளி ஏதோ அவர் லவர் கூட வரத்தா சொன்னார் எங்கள் மாமா. ம், காலேஜ் படிக்கும் போதே லவ்வா? எப்படி அவர் இந்த காலேஜ் தானா இல்லை வேறு ஏதாவது காலேஜா? நீ யாரையாவது லவ் பண்ணுறியா அதே மாதிரி? சேச்சே, நானும் யாரையும் லவ் பண்ணலப்பா. வள்ளி வந்து ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். இப்போ தான் ரெண்டு பேரும் ஓகே சொல்லி லவ் பண்ணவே ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக தெரியும்னா பார்த்துக்கியேன். ஓ அப்படியா? நிலா.
ஹலோ மேடம், போய் இடத்துல உட்காரீங்களா? என்ன நின்றுட்டே பேச்சு வேண்டியிருக்கு?
Okay okay sir.
Okay, class start பண்ணலாமா?
பண்ணலாம் சார். நிலா சாரிடி. வாயை மூடிட்டு கிளாஸை கவனி. இப்போ கிளாஸ் முடிட்டும் அப்புறம் வச்சுக்கிறோம்.
என்ன அங்க பேச்சு சத்தம்? யார் பேசிக்கிட்டு இருக்குது? கொஞ்சம் கூட சென்ஸ் கிடையாது. கிளாஸ் கவனிக்காம என்ன அங்க பேச்சு வேண்டியிருக்கு? சின்ன பிள்ளைங்களா நீங்களா? ஸ்கூல் படிக்கிறீங்களா இப்பதான்? பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்றதுக்கு. எம்எஸ்சி படிக்கிறீங்க, கொஞ்சம் கூட டீசென்சி இல்ல. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே சும்மா இருக்கணும்னு தெரியாது, தொண்ணு தொண்ணு பேசிட்டு இருக்கீங்க. யார் இப்ப பேசுனது? உங்ககிட்ட போய் கேட்டு பாருங்க, யார் பேசுனதுன்னு கேட்ட உடனே சொல்லிடுவா போறீங்க. சைலண்டா கிளாஸை கவனிக்க தந்தா கவனிங்க, விருப்பம் இல்லாதவங்க எழுந்துச்சு வெளில போயிடுங்க.
சாரி சார், இனி கிளாஸ் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்.
அக்கா, உங்களை தான் பார்க்கலான்னு வந்தேன். என்னடி திடீர்னு? அது ஒன்றும் இல்லைக்கா, ஒரு நல்ல சம்மந்தம் வந்திருக்கு. நம்ம வள்ளிக்கு பேசி முடிக்கலாமான்னு உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. உங்கள் வீட்டுக்காரர் எதனா சொல்லுவாரோன்னு பயந்துட்டு தான் உங்ககிட்ட சொல்லலை. அவர் வீட்டில் வீட்டில் இல்லையே. பயப்படாதடி, அவர் வீட்டில் இல்லை. சரி, என்ன சம்மந்தம், எந்த ஊர், மாப்பிள்ளை என்ன பண்ணுறாரு? மாப்பிள்ளை ஒரு ஐடி கம்பெனியில் தான் வேலை செய்கிறாரு. மாதம் எண்பதாயிரம் ரூபாய் சம்பளமா. நம்ம பக்கத்து ஊர் தான். நல்ல குடும்பம், ஒரே பையன், நிறைய சொத்து பத்துலாம் இருக்குது. எல்லாம் நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் வள்ளியை நல்லா வச்சு பார்த்துப்பாங்க. நீங்கள் சரின்னு சொன்னால் மட்டும் போதும், நாளைக்கே பொண்ணு பார்க்க வந்துடுவாங்க. எங்கடி இவர் தான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. பொண்ணு படிக்கட்டும் படிக்கட்டும், எம்எஸ்சி முடிக்கட்டும்னு இருக்காரு. இப்போயே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சாதான் நான் ரெண்டு வருஷத்துல கல்யாணம் பண்ண முடியும். அவளுக்கு அப்புறம் ஒரு பொண்ணு வேற இருக்கா. அது சொன்னா புரியுதா அந்த மனுஷனுக்கு? அவள் எம்எஸ்சி முடிக்கிறதுல அவ தான் குறியா இருக்கானா, இவர் அதுக்கு மேலே பொண்ணுக்கு சப்போட்டா பேசிக்கிட்டு ஆடிட்டு இருக்காரு. இந்த மனுஷன் என்ன சொன்னாதானே நான் எதனா சொல்ல முடியும். சரி, அவர் வரட்டும், நான் கேட்டு சொல்றேன்.
என்ன கேட்டு சொல்லணும்? கேக்குறல, என்ன கேட்டு சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்க?
அது அது வந்துங்க ஒரு நல்ல சம்மந்தம் வந்திருக்குன்னு வசந்தி சொல்லிட்டு இருந்தா. அதை தான் உங்ககிட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் ஒன்றும் சம்மந்தம்லாம் சொல்லுங்க, உங்களை கேட்டுட்டு சொல்கிறேன் தான் சொல்லிட்டு இருந்தேன்.
வாய மூடு வசந்தி. என்ன சம்மந்தம்? மாப்பிள்ளை என்ன பண்றாரு விவரம் சொல்லு.
மாப்பிள்ளை ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாருன்னு, மாதம் எண்பதாயிரம் சம்பளம், நிறைய சொத்து பத்தெல்லாம் இருக்குது, ஒரே புள்ள, நம்ம பக்கத்து ஊர் தான். உங்களுக்கு சம்மந்தம்னா சொல்லுங்கள், நாளைக்கே பொண்ணு பார்க்க வர சொல்கிறேன்.
சரி, எங்களுக்கு சம்மந்தம், நீ நாளைக்கே வர சொல்லு பொண்ணு பார்க்க.
என்னக்கா அதிசயமாக இருக்கு? அதாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல. பொண்ணு படிக்கட்டும் அப்படி இப்படின்னு சண்டை போடுவாருன்னு பார்த்தா நாளைக்கே வர சொல்ல சொல்லிட்டாரு. சரி, என்னமோ தெரியல, நீ சொல்லி வை, நாளைக்கு வர சொல்லி. சரியா, நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறேன். சரிக்கா, நான் போய் அவங்கக்கிட்ட அப்போ சொல்லிடுறேன் நாளைக்கே வர சொல்லி. சரியா? நாளைக்கு சாயந்தரமா வந்தால் போதும்ல? நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கா நான் வர சொல்கிறேன். நீங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணி வைங்க. பொண்ணு காலேஜ் கிலேஜுக்கு போயிட போகிறா, நாளைக்கு லீவ் போட வச்சு வீட்லேயே இருக்க வைங்க. சரியா? நான் வரேன்க்கா. என்னங்க என்னங்க?
ஆ சொல்லு. என்ன?
இல்லைங்க, நாளைக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லி சொல்லிட்டீங்க. நீங்களா சொன்னது? பொண்ணு படிக்கட்டும், எம்எஸ்சி முடிக்கட்டும் அப்படி இப்படின்னு சத்தம் போடுவீங்கன்னு பார்த்தேன். நீங்கள் என்ன திடீர்னு சம்மந்தம் சொல்லிட்டீங்களே. நாளைக்கு அஞ்சு மணிக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கா வசந்தி. அவங்க கிட்ட சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு. இவ வள்ளிக்கிட்ட எதுவுமே சொல்லவும் இல்லை, கேட்கவும் இல்லை. நீங்கள் பாட்டு சம்மந்தம் சொல்லிட்டீங்க. உங்கள் மாவு வந்து அதான் சொல்ல போகிறாங்க.
அவ என்ன சொல்றது, நம்ம சொல்றது தான் முடிவு. சரியா? நீ அவ வந்த உடனே சொல்லிட்டு நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு, காலேஜுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிரு.
ஆ சரிங்க. என்னாச்சு இந்த மனுஷனுக்கு திடீர்னு பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டாரே? ம், ஏதோ பிரச்சனை இருக்கு. சரி, அப்புறமா கேட்டுப்போம்.
பொம்பளை புள்ளன்னு செல்லமா வளர்த்தா தப்பா போச்சு. நமக்கே தெரியாம யாரோட சுத்திட்டு இருக்காவ. ம், அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சரி.
அம்மா வந்துட்டியா டிவல்லி? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், இங்க வா. என்னம்மா? நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, அதனால நாளைக்கு நீ காலேஜுக்கு போகாத, சரியா?
என்னம்மா சொல்ற? பொண்ணு பார்க்க வராங்களா? யாரை கேட்டு முடிவு பண்ணீங்க நீங்க? நான் இப்பதானமா எம்எஸ்சி சேர்ந்தேன். நான் எம்எஸ்சி படிச்சு முடிச்சு தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னேன்ல. நீ சரி தானமா சொன்னேன். இப்போ என்ன திடீர்னு பொண்ணு பார்க்க வராங்க சொல்ற? அதெல்லாம் முடியாது.
இது ஒண்ணு என்னோட முடிவில்ல, உங்க அப்பா தான் சொன்னாரு. நாளைக்கு பொண்ணு பார்க்க சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல சொல்லி வசந்தி கிட்ட சொல்லி அனுப்பிச்சாச்சு. நாளைக்கு அஞ்சு மணிக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேலே எதுவும் வந்தாலும் நீ உங்க அப்பா கிட்ட பேசிக்க.
ஆனந்த், ஆனந்த் கிட்ட நான் என்ன சொல்லுவேன்? அப்பா, இந்த அம்மாவை பாருங்கப்பா, என்ன நாளைக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லி சொல்லி வச்சிருக்காங்க. நாளைக்கு அஞ்சு மணிக்கு பொண்ணு பார்க்க வராங்க. காலேஜ் லீவ் போட்டு சொல்லுதுப்பா அந்த அம்மா. எம்எஸ்சி படிக்க பர்மிஷன் கொடுத்தாங்களே. இப்ப பாருங்கப்பா, எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க. நீங்க கொஞ்சம் சொல்லுங்கப்பா.
உனக்கு பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ணது நான் தாம்மா, உன் அம்மா இல்ல. நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்க, சரியா? கிளம்பி ஒழுங்கா ரெடியா இருக்கணும்.
நீங்களாப்பா, நீங்களா என்ன பொண்ணு பார்க்க வர சொன்னீங்க? நீங்களாம்மா எம்எஸ்சி படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்தீங்க. இப்ப திடீர்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ண என் படிப்பு என்ன ஆகும்?
நீ படிச்ச வரைக்கும் போதுமா, பிஎஸ்சி முடிச்சல ஒரு டிகிரி போதும், சரியா? இதுக்கு மாப்பிள்ளை தேடவே என்னால முடியாது. நீ எம்எஸ்சில உன்னை படிக்க வேண்டாம். நாளைக்கு பொண்ணு பார்த்து ஓகே சொல்லிட்டா அதுக்கப்புறம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணி உனக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் நான். புரிஞ்சுதா? அதனால நீ காலேஜ்ல இருந்து நின்னுடு.
அப்பா
நான் சொல்றத கேட்கணும் வள்ளி, எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்காத. சரி, உன்னோட போனை கொடு.
போனா எதுக்குப்பா?
என்னுடைய போனோட பேட்டரி ஏதோ ஆயிடுச்சாமா, கடையில ரிப்பேர் கொடுத்துருக்கேன். அது திருப்பி வரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும்னு சொன்னான். அது வரைக்கும் உன் போனை கொடு.
அம்மா அம்மா ஃபோன் வாங்கிக்கலாம்லப்பா. எனக்கு என் ஃப்ரெண்டு யாருன்னா கால் பண்ணுவாங்க, படிக்கிற விஷயமா என்ன கேட்கணும்.
அதான் காலேஜுக்கே போவேணாம்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன படிப்பு விஷயமா கேட்க போறேன்? போனை கொடு. அம்மாவோட போன்லாம் வாங்க முடியாது, அவளுக்கு அவசரத்துக்கு வேணும். உனக்கு எதுக்கு காலேஜ் போற உனக்கு போனு கொடு.
இந்தாங்கப்பா.
சரிம்மா, நீ உள்ள போய் ரெஸ்ட் எடு, நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், சரியா?
அப்பா ஏன் இப்படி பேசுறாரு? ஒருவேளை ஆனந்த் என்னையும் பைக்ல போனதை பார்த்திருப்பாரோ? இப்போ என்ன பொண்ணு பார்க்க வர விஷயத்தை நான் ஆனந்த் கிட்ட எப்படி சொல்வேன்? ஃபோனையும் வாங்கிட்டு போயிட்டாரு. ஐயோ, ஆனந்த் வேற ஃபோன் பண்ண பிரச்சனை ஆயிடுமே. ஐயோ கடவுளே.
பொண்ணு ஃபோன் கேட்டா அவகிட்ட ஃபோன் எல்லாம் கொடுக்காத. அவளோட ஃபோனை நான் தான் வச்சிருக்கேன், சரியா? என் ஃபோன் கொஞ்சம் ரிப்பேர்ல இருக்கு, உன் ஃபோனை நீயே வச்சுக்கோ. நான் அதெல்லாம் ஆத்திர அவசரத்துக்கு ஃபோன் பண்ணணும். நீ பாட்டு வள்ளிக்கிட்ட ஃபோனை கொடுத்துடாத.
என்னங்க நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏதாவது பிரச்சனையா?
ஏன் அப்படி கேட்குற?
இல்லைங்க, வள்ளி விஷயத்தில் நீங்கள் இப்படிலாம் நடந்துக்க மாட்டீங்களே. உங்கள் பொண்ணு படிக்கட்டும் நீங்கள் தான் சொன்னீங்க. ஆனால் இப்போ என்னென்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு இருக்கீங்க. ஃபோனெல்லாம் வேறு வாங்கி வச்சுக்கிட்டீங்க. என்ன ஆச்சுன்னு உங்ககிட்ட சொல்லுங்க.
சொல்கிறேன், சமயம் வரும்போது சொல்கிறேன். இப்போ போய் உள்ள வேலையை பாரு போ.
என்னமோ பிரச்சனை நடந்திருக்கு, இந்த மனுஷன் என்கிட்ட சொல்ல மாட்டாரு. என்கிட்ட சொல்லாமல் எப்படி போயிடுவாரு நானும் பார்க்குறேன். எனக்கு என்ன தெரியாமையா போயிடும்? வள்ளி விஷயத்தில் ஏதோ நடந்திருக்கு.
அம்மா உன் ஃபோன் கொஞ்சம் தரியா? நிலாக்கு ஃபோன் பண்ணி தரேன்.
ஐயோ, இப்போதானே இவர் ஃபோனெல்லாம் கொடுக்காதுன்னு சொல்லிட்டு போனாரு. இப்போ கரெக்டாக வந்து ஃபோன் கேட்குறல. ம்
அம்மா ஃபோன் கொடுமா.
என் ஃபோன் சார்ஜ் இல்லைம்மா, இப்போ தான் சார்ஜ் போட்டேன். ஏன்னதும் தரேன் சரியா? ஃபோனு சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு.
இந்த அம்மாவுக்கும் என்னாச்சு? ஒரு ஃபோன் கூட தர மாட்டாங்க என்கிட்ட. என்னமோ மறைக்கிறாங்க.